பொதுவா ஷாப்பிங் பண்றது அப்படின்றது எல்லா லேடிஸ்க்குமே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். அதுலயும் இப்ப எல்லாம் வந்து onlineshopping அப்படின்றது அந்த பொருளை வாங்குறோம் வாங்கல அது ரெண்டாவது பட்சம். அந்த பொருள் வந்து இதுல என்ன விலை விக்குது, அதுல என்ன விலை விக்குது, இதோட ரிவ்யூ எப்படி கொடுத்துருக்காங்க, அதுல எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அதே போல இது குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றதையும் ஒரு நியூ மாடல் என்ன வந்திருக்கு அப்படின்றத சர்ச் பண்றதுமே ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கு. ரீசெண்டா நானுமே வந்து நிறைய டைம் வந்து வாங்குறதை காட்டி அந்த சர்ச் பண்ணி பாக்குறது கூட ஒரு ஹாப்பியான ஃபீலா தான் இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே போல ஒரு பொருள் பிடிச்சிருந்து அதை ஆர்டர் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பொருள் வரும்போது இந்த தேதியில வரும், இன்னைக்கு வந்து பிள்ளைகளும் ஹஸ்பண்டும் வீட்டுல இருக்க மாட்டாங்க, யாருக்கும் தெரியாம வாங்கி உள்ள வச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். கரெக்டா அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வீட்டுல இருக்க அன்னைக்குதான் வரும். வந்து எல்லாருக்கிட்டையுமே வை வாங்கிட்டு அப்புறமேட்டு தான் அந்த பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்க லைஃப்ல நீங்க நடந்திருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.